பழைய ஏற்பாட்டு காலங்களிலே உட்பிராகாரம் பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாய் செல்லக்கூடியவர்கள். அப்போ அப்பா பாவத்தினால பிரிந்து கிடந்த நம்மளை விட்டு அவர் பிரிந்திருக்கிறது அவரால் முடியல. அவர் நம்மளை அவரோட பக்கத்துல அழைத்து மடியில அமரச் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அதற்காக நம்மை ஆசாரியர்களாய் மாற்றி. ஆசாரியர்களுடைய இன்னொரு பணி பரிந்து பேசுகிறது. பரிந்து பேசுகிற தேவன் நமக்காய் பரிந்து பேசுகிறவர். அவர் என்ன பண்ணாரு? நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றி அவருடைய ரத்தத்தால் பரிந்து பேசி இன்றும் நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். சரி, ஆசாரியனுடைய முழு அர்த்தம் என்ன? ஆசாரியர்கள் ஆறுதலுக்குரிய வார்த்தைகளை பேசுவார்கள். ஆசாரியர்கள் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவார்கள். ஆசாரியர்கள் தேவனுக்கு உகந்த காரியத்தை முன்னெடுத்து வைப்பார்கள். ஆசாரியர்கள் நமக்காய் பரிந்து பேசுவார்கள். ஆசாரியர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் எப்பொழுதும் இருப்பார்கள். கர்த்தரை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். இதுதான் ஆசாரியர்களுடைய பணி. இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் நம்மேல் தெளிக்கப்பட்டு நாம் கழுவப்பட்டதினாலே, பாவங்களற கழுவப்பட்டதினாலே நாம் இப்பொழுது ஆசாரியர்களாய் இருக்கிறோம். கர்த்தரை குறித்து எப்போதும் சிந்திக்கிறவர்களாய் இருக்கிறோம். தேவைகளுக்காக கர்த்தரை தேடுவதை காட்டிலும் நம் தேவையே அவர்தான். அவர்தான் நம் முதல் தேவை, அவர்தான் நம் ஜீவ சுவாசம் என்பதை அறிந்து வாழக்கூடிய வாழ்க்கை தான் ஆசாரியர்களுடைய வாழ்க்கை. ராஜாக்கள் ராஜாக்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய அபிஷேகத்தினால் அரசாண்டார்கள். ராஜாக்கள் கர்த்தருடைய ஞானத்தை பெற்றுக்கொண்டார்கள். ராஜாக்கள் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குரிய காரியங்களை செய்தார்கள். பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக, கர்த்தருடைய ராஜ்யம் வருவதாக, பரலோக ராஜ்யம் பூமியில் வருவதற்கான ராஜாக்களை நம்மை மாற்றியிருக்கிறார். அதற்கான தகுதி இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தால் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவேதான் நம் ராஜாக்களும் ஆசிரியர்களுமாய் இருக்கிறோம். அவருடைய சொந்த பிள்ளையா இருக்கிறோம். ராஜ்யத்தையே படைத்த தேவன் நாம் அரசால வாஞ்சிக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, தீர்க்கதரிசிகள் தீர்க்கதரிசிகள் பழைய ஏற்பாட்டிலே கர்த்தருடைய வார்த்தைகளை அப்படியே சொல்லுகிறவர்களாய் இருந்தார்கள். அது மிகவும் நன்மையானதாய் இருந்தது. மக்கள் பாவத்தை விட்டு வர அது மிக முக்கியமான ஒரு காரணமாய் இருந்தது. தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே பேசுவார்கள்.